இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா மகேந்திரா டிராக்டர் கம்பெனி தயாரிப்பான Arjun நோவாங்கிற 57 HP creeper gear இருக்கிற வண்டி விற்பனைக்கு வந்துள்ளது. விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2018 model வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு 5000 மணி நேரம் ஓடி இருக்குது இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ். வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% பக்கமாக உள்ளது. பேக் டயர் வந்து ஒரு 50% உள்ளே உள்ளது. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 57 HP power உள்ள வண்டி இது. இந்த டிராக்டரோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, வாழைக்காற்றை ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீரும் உள்ளது. இது ஒரு 2 வீல் டிரைவ் டிராக்டர் இது. இந்த Arjun novo 605 பொறுத்தளவுக்கு மிகவும் பிரபலமான வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய டிராக்டர் இது இந்த கேட்டகரியில். இந்த வண்டியோட ரன்னிங் கண்டிஷன் தெளிவாக உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக உள்ளதுன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு டாப் உள்ளது. பம்பர் பொறுத்தளவுக்கு வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் பம்பர் மற்றும் பிளாட்ஃபார்ம் வந்து இந்த வண்டியில் இருக்குது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இது ஒரு சேர் ஓடாத வண்டி. இந்த டிராக்டரோட பதிவெண் பொறுத்தளவுக்கு TN 36 ஆரம்பிக்கிற வண்டி இது. அதாவது சத்தியமங்கலம் ஏரியா வண்டி. வண்டியும் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த மகேந்திரா Arjun novo 605ஓட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.